ஸ்ரீமத் கிருஷ்ண சமாஹ்வாய நமோயாமுன சூனவே யத்கடாக்ஷைக லக்ஷ்யானம் சுலப ஸ்ரீதர சதா. ஸ்ரீமன் நாராயணனின் திவ்ய மகிஷியான ஸ்ரீ மகாலட்சுமியின் பெருமையை வெளிப்படுத்தும் ஸ்ரீ ஆளவந்தாரின் சதுஸ்லோகி என்னும் சம்ஸ்கிருத ஸ்தோத்திர பிரபந்தத்திற்கு பரம காருணிகரான பெரியவாச்சான் பிள்ளை அருளிச் செய்த வியாக்கியானத்தை முன்னிட்டு சுதர்சனர் ஸ்ரீ உ.வே. கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் சுவாமி அருளிய விவரணம். ஆளவந்தார் அருளிச் செய்த சதுஸ்லோகி. ஸ்லோகம் 1. காந்தஸ்தே புருஷோத்தமஹ பணிபதி ஷய்யாசனம் வாஹனம் வேதாத்மா விஹகேஸ்வரோ யவனிகா மாயா ஜகன்மோகினி பிரம்மேஷாதிசுரவ்ரஜ சதயித த்வத்தாசதாசீகணः ஸ்ரீரித்யேவ ச நாம தே பகவதி ப்ரூமः கதம் த்வாம் வயம். காந்தஸ்தே புருஷோத்தமஹ. பிராட்டியின் தனித்தன்மையை சொல்லும்போது எம்பெருமானுடைய பத்னி என்று அவனுடைய தொடர்பை கொண்டே விளக்க வேண்டும். எம்பெருமானுடைய தனித்தன்மையை சொல்லும்போது பிராட்டியின் நாயகன் என்று அவளுடைய தொடர்பை கொண்டே விளக்க வேண்டும். அது எப்படியெனில், ஸ்தோத்திர ரத்னத்தில் கஹ்ஸ்ரீ ஸ்ரீயஹா திருவுக்கும் திருவாகியவன் யார் என்றும், ஸ்ரீயஸ்ரீயம் பக்த ஜனைக ஜீவிதம் திருவுக்கும் திருவாகவும் பக்த ஜனங்களுக்கு ஓர் உயிராகவும் என்றும், பெரிய திருமொழியில் திருவுக்கும் திருவாகிய செல்வா என்றும், திருவாய்மொழியில் என் திருமகள் சேர் மார்வனே என்றும் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் அருளிச் செய்கையாலே பிராட்டியின் ஸ்வரூபத்தை நிரூபிக்கும் போது இவ்விடத்திற்போலே எம்பெருமானை இட்டே நிரூபிக்க வேண்டியிருக்கிறது. பர்த்தாத்தே புருஷோத்தமஹா என்று கூறாமல் காந்தஸ்தே புருஷோத்தமஹா என்று கூறுவான் ஏனெனில், துல்யசீல வயோவிருத்தாம் துல்யாபீஜன லக்ஷணாம் ராகவோர்ஹதி வைதேஹீம் தம் சேயமசிதேக்ஷணாஹா. ஒரே விதமான குணங்கள், வயது, நடத்தை ஆகியவைகளை உடையவளும் சமானமான குலத்தையும் லட்சணங்களையும் உடையவளுமான வைதேகிக்கு ராகவனே தகுந்தவர். கருத்த கண்களை உடைய இவளும் அவருக்கே தகுந்தவள் என்றும், பகவன் நாராயணாபிமதானுரூபஸ்வரூபரூப குணவிபவைஸ்வர்ய ஷீலாத்யனவதிகாதிசயா சங்கேய கல்யாண குணகணா பத்மவனாலயாம் பகவதீம் ஸ்ரீயம் தேவீம் நித்யானபாயினீம் நிரவத்யாம் தேவதேவ திவ்யமஹிஷீம் அகில ஜகன்மாதரம் அஸ்மன்மாதரம் அசரண்யசரண்யாம் அனன்யசரண சரணமஹம் பிரபத்யே. சரணாகதி கத்யம் 1. பகவானான நாராயணனுக்கு இஷ்டமாகவும் தகுந்ததாகவும் உள்ள ஸ்வரூபம், ரூபம், குணம், விபூதி, ஐஸ்வர்யம், ஷீலம் முதலான எல்லையற்ற மேன்மையை உடையவையும் கணக்கற்றவையுமான கல்யாண குணங்கள் உடையவளும் பத்மவனத்தை இருப்பிடமாக உடையவளும் பூஜிக்கத்தக்கவளும் எப்போதும் எம்பெருமானை விட்டு அகலகில்லாதவளும் தோஷமற்றவளும் தேவதேவனான எம்பெருமானுடைய திவ்ய மகிஷியும் எல்லா உலகிற்கும் தாயாயிருப்பவளும் விசேஷமாக எனக்கு தாயாயிருப்பவளும் கதியற்றவர்களுக்கு கதியாயிருப்பவளுமான ஸ்ரீதேவியை வேறொரு கதியற்ற அடியேன் சரணமடைகிறேன் என்றும். ஸ்ரீவல்லபா சரணாகதி கத்யம் 6. பெரிய பிராட்டியாருக்கு வல்லபனாயிருப்பவனே என்றும். யத்ப்ரூபங்காః பிரமாணம் ஸ்திரச்சரரச்சனா தாரதம்யே முராரேஹ வேதாந்தஸ்தத்வசிந்தா முரபிதுரசி யத்பாதசின்னைஸ்தரந்தி भोगोपोद्गातकेलीचुलकित भगवद्वैश्वरूप्यानुभावा सानश्रीरास्तृणीताममृतलहरि दीलङ्गनीयैरपाङ्गैः. ஸ்ரீ குணரத்னகோசம் 4. முராரியின் ஸ்தாவர ஜங்கமாத்மகமான ஜகத் சிருஷ்டியில் உயர்வு தாழ்வுகளுக்கு எவளுடைய புருவ நெருப்பு காரணமாயிருக்கிறதோ, முராரியின் திருமார்பில் எவளுடைய திருவடி அடையாளங்களைக் கண்டு வேதாந்தங்கள் பரதத்துவ விசாரணையை முடிக்கின்றனவோ, பகவானுடைய விஸ்வரூபானுபவத்தையும் தன்னுடைய போகாரம்பமாகிற விளையாட்டாலே கையளவாக ஆக்குபவளான அந்த ஸ்ரீதேவி அமிர்த கடல் அலைகளை வென்ற கடாட்சங்களாலே என்னை குளிப்பாட்டுவாளாக என்றும். திருவாய்மொழியில் உனக்கேற்கும் கோலமலர்பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ என்றும், திருநெடுந்தாண்டகத்தில் பித்தர் பனிமலர் மேல் பாவைக்கு என்றும் ரிஷிகளும் ஆச்சாரியர்களும் ஆழ்வார்களும் வழங்குகிறார்களன்றோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.